பிரியமானவர்களே, மறுபடியும் நண்பன் தோழன் ஆண்டனி. போன வாரத்தில் சில வீடியோ போட்டிருந்தேன். நேற்று தினத்தில் போட முடியவில்லை, அதனால் இன்றைக்கி போடுறேன். பிரியமானவர்கள், சிந்தித்து பாருங்கள். இந்தியாவில் பெரிய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. யோசித்து பார்த்தால், தேடி பார்த்தால் அதில் ஒரு புன்னகம் கிடையாது. ஆனால் அந்த குடும்பத்துக்கு மிக கஷ்டம் இருக்கும். நான் ஏன் அப்படி அந்த வார்த்தையை பயன்படுத்தினேன் என்றால், நம்ம நாட்டில் நடந்த விஷயங்களையும் நடக்கிற விஷயங்களையும் நான் ஜஸ்ட் ஒரு உங்களோட சிந்தனைக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும் பொழுது டெல்லியில் ஒரு கற்பழிப்பு கொலை நடந்தது. ராத்திரி ப்ளூ லைன் பஸ்ஸில் வர இரு ஒரு காதலன் காதலி ரெண்டு பேர் வராங்க. அவங்கள கூட்டவாலிய வன்முறை செய்து கொலை செய்தார்கள். அதுதான் நிர்பயா. நிர்பயா இந்தியாவுக்கே பெரிய ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. இப்படி ஒரு நடந்தது. அதிர்ச்சி ஆனதல்ல, அதிர்ச்சி ஆக்கினார்கள். அதுதான் இப்போ நாம் புரிந்து கொள்ள வேண்டிய, நான் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன். அது ஆல் இந்தியாவில் மெழுகு வத்தி கொளுத்தி என்னென்னமோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். டூ தௌசண்ட் லெவனில் நடந்தது. எத்தனை பேர் ஞாபகம் இருக்குன்னு தெரியல. அதனால தான் உண்மையான அந்த பெண்ணினுடைய பேர் என்னன்னு யாருக்கும் தெரியாது. நிர்பயான்னு தான் அந்த பேர் இருக்குது. சரி, இப்போது அது ஏன் இவ்வளோ பெருசாகிடுச்சு? அதுக்கு முன்னாடி இந்தியாவில் ரேப் அண்ட் மர்டர் நடந்தது இல்லையா? இருக்குது. இப்போ யோசித்து பார்த்தால் அதனுடைய பதில் கிடைக்கிது. அதனால தான் அதை நான் இப்போ சொல்லுகிறேன். ஏன் நிர்பயா பெரிய விஷயமாயிடுச்சு? தொடர்ந்து நான் காணொலியை பாருங்கள், அதில் நான் சொல்லுவேன். சரி, அதுக்கு பல வருஷம் கேஸ் நடந்து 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 அதுக்கு பிறகு ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் மூணு வருஷம் முன்னாடி அந்த நாலு பேரில் மூணு பேரில் தூக்கில் போட்டாங்க. ஒருத்தரை லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட்டு கொடுத்தாச்சு. இது ஒரு பக்கம் நடக்க, நல்லா யோசிங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு. அதில் ஒரு நிர்பயாவை நாலு பேர் கொலை செய்திருக்கு. சாரி, ரேப் பண்ணி அங்கே சத்துருக்கு. மூணு பேர் தூக்கு தண்டனை கொடுத்தாச்சு. ஒரு ஆள் இதில் இருக்குது, லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட்டில் இருக்குது. ஆனால் அந்த கா அது விஷயம் நடக்கும்போது அவனுக்கு பதினேழு வயசு தான், பதினெட்டு ஆகலைன்ற ஒரு விஷயத்தை வைத்து. இப்போ அடுத்த ஒரு விஷயத்தை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ரெண்டில் குஜராத்தில் நடந்த அந்த இஸ்லாமிய வன்முறை உங்களுக்கெல்லாம் தெரியும். மோடி அப்ப அங்கே சீஃப் மினிஸ்டர். பில்கிஸ் பானு கர்ப்பிணி, வயிற்றில் நாலு மாதம் குழந்தை, அவங்களுடைய அம்மா, மற்ற நாலஞ்சு ஸ்திரீகள் எல்லாம் இஸ்லாமியர்கள் போகும்பொழுது பதினோரு பேர் சேர்ந்து கூட்ட பலாத்காரம் செய்து அதில் பில்கிஸ் பானுடைய மகள், தாய், கூட இருந்த ஸ்திரீகள் எல்லாரும் பதினோரு பேரால் கூட்ட பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்டார்கள். பானு, இந்த பில்கிஸ் பானுவையும் கர்ப்பிணின்னு தெரிந்தும் அஞ்சாறு பேர் இவங்களை அந்த நேரத்தில் பாலியல் வன்முறை செய்திருக்காங்க. செத்தாச்சுன்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆனால் அவங்க சாகலை. கேஸ் நடந்தது. அந்த பதினோரு பேருக்கும் லைஃப் இம்ப்ரெஸ்மெண்ட் கொடுத்தாங்க. ஆனால் குஜராத் கவர்மெண்ட்டு அவங்களுக்கு மேலே குற்றம் காணாமல் பிராமணர்கள் என்ற விஷயத்தினால் அவர்களை விடுதலை பண்ணார்கள். இப்போ மறுபடியும் உள்ளே இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அது வேறு விஷயம். நான் இந்த ஆளுங்கட்சியினுடைய மனநிலைமையை பேசுகிறேன், நான் இந்த கோர்ட்டுங்களுடைய மனநிலைமையை பேசுகிறேன், ஜனங்களை எப்படி அவர்கள் கொண்டு வருகிறார்கள் அதை நான் பேசுகிறேன். அதை சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் வந்தாங்க. சரி, ஒரு ஆறு வருஷம் முன்னாடி எட்டு வயசு குழந்தை ஆசிஃபா பானு காஷ்மீரில் ஒரு ஹிந்து கோயிலுக்குள்ளே பிராமணர்களால் அதில் பூஜை செய்கிற ஃப்ராடும் இருக்கிறான், எல்லாம் இருக்கிறான், எல்லாம் ஒரு அஞ்செட்டு பேர் சேர்ந்து ரேப் பண்ணி கொலை செய்து நாலஞ்சு நாள் கிடச்சி அழுகுன அந்த பாடி கிடச்சிது. அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க, எல்லாம் ப்ரூவ் ஆகிடுச்சு. அவங்கள விடுதலை செய்யணும்னு சொல்லிட்டு இதே பிராமண பிஜேபி கூட்டம், ஆர்எஸ்எஸ் கூட்டம் கொடி பிடிச்சாங்க. அவங்க கொஞ்ச நாள் உள்ளே போய் எல்லாம் வெளியில் வந்துட்டாங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆசிஃபா பானு. சரி, இப்போ அப்படியே வாங்க. ஒரு நாலு வருஷம் முன்னாடி யூபியில் ஒரு பெண்ணை பிஜேபி எம்எல்ஏ சேர்ந்து அவனும் அவங்க கூட்டாளிகளும் சேர்ந்து அந்த பெண்ணை பயங்கரமாக ரேப் பண்ணாங்க. அந்த பெண் இன்னும் சாகலை. அவங்களுடைய அப்பா இந்த கேஸு கொடுக்கறதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறார். அங்கே அவர் அடித்து கொலை செய்யப்படுகிறார். அதுக்கு பிறகு இந்த கேஸு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு இந்த பெண்ணும் வக்கீலும் தாயும் தாய்மாமனும் சேர்ந்து காரில் போகிறாங்க. போகிற வழியில் லாரினால் ஆக்சிடெண்ட் செய்ய வச்சு கொல்ல பார்த்தாங்க. அதில் அந்த வக்கீலும் அந்த பெண்ணும் தப்பிச்சாச்சு. தாயும் தாய்மாமனும் இறந்துட்டார். எந்த கேஸும் எடுக்கலை அந்த எம்எல்ஏ மேலே. கடைசியில் புரட்சியும் போராட்டம் எல்லாம் பண்ணி என்ன பண்ணிட்டார் அந்த வக்கீல், சாரி, அந்த எம்எல்ஏவை பதவி நீக்கம் பண்ணியாச்சு. ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ அவன் உள்ளே இருக்கிறான், ஆனால் மனைவியும் எம்எல்ஏ ஆகிட்டார். அது அடுத்த விஷயம். நல்லா யோசிக்கணும். அதுக்கு பிறகு ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு அப்புறம், இதுதான் இந்தியன் ஹிஸ்ட்ரியில் ஒருவேளை உலக ஹிஸ்ட்ரின்னு கூட சொல்லலாம். ஆனால் அது மூடி மறைச்சி இப்போ யாருக்கும் ஞாபகமே இல்லை. ஹத்ரால முன்ன நடந்ததும் இப்போ கேஸுக்கு ஓடி ஆடுகிறதும் தலித்து பெண்ணு தான், அப்பாவை அடித்து கொலை செஞ்சது. இது ஹத்ரால ஒரு த பதினாறு வயசு தலித்து பெண், அவளை ஏழு பிராமண வாலிபர்கள் சேர்ந்து கூட்ட பலாத்காரம் செய்து அவளுடைய நாக்கை அறுத்து முதுகெலும்பு மூணாக உடைச்சி பெண் உறுப்பில் கத்தியை போட்டு கிழிச்சு அவங்க இஷ்டத்துக்கு அங்கே இருக்கிற இங்கே இருக்கிறவங்க எல்லாம் பண்ணி மூணாவது நாள் அந்த பெண் சாகிறா. பேச முடியாது, நாக்கு இல்லை.
ஆனால் பேப்பர் கொடுத்த உடனே கொஞ்சம் எட்டாவதோ நாலாவதோ அஞ்சாவதோ படிச்சிருக்கிறா. ஆனால் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தா. அவள் யார் யார் தன்னை செஞ்சாங்கன்னு அவளுடைய பக்கத்து கிராமத்தில் வாலிபுடைய பேரும் எழுதி கொடுத்தாச்சு. அந்த ஏழு பேரும் ஒன்றும் அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கலை. அந்த பெண்ணினுடைய பாடி வீட்டுக்கே கொடுக்காமல் வழியில் எரிச்சாச்சு. இதெல்லாம் நியூஸ் பேப்பரில் வந்த விஷயம், டிவி நியூஸில் வந்த விஷயம். இது ரிப்போர்ட் பண்ண போன கேரளாவிலேருந்து போன சித்திக் பாக்கன் என்ற ரிப்போர்ட்டரை யோகி யூஏபிஏ சட்டம் வச்சு ராஜதுரை குத்தத்தில் உள்ளே போட்டு மூணு வருஷம் கழித்து போன வருஷம் வெளியில் வந்தார். இதே இந்தியாவில் நடக்கிற விஷயங்கள் இதெல்லாம். அப்புறம் அநேக விஷயங்கள் இந்த பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அங்கே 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 ஸ்திரீகளை ரேப்பு கொலை ரேப்பு ரேப்பு கொலை நடந்துகிட்டு இருக்கு. நான் முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு வருகிறேன். இப்போது கல்கட்டாவில் நடந்த ஒரு கொலை, சித்திரவதை பண்ணி ரேப் பண்ணி சித்திரவதை பண்ணி கொலை. அந்த கொலை செஞ்ச பாடியே மூணு நாலு பேர் திருப்பி திருப்பி இது பண்ணாங்க. அவளுடைய அழகு இருக்குன்னு சொல்லிட்டு அது எது எதோ அந்த டெட் பாடியே மறுபடியும் உடலுறவு கொண்டிருக்கிறதாக சொல்கிறாங்க. அதில் அந்த பெண் பயங்கர கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்னு சொல்லி இப்போ அந்த பிரச்சனை பெருசாகி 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 பிரியமானவர்கள் என்ன ஆயிடுச்சு, மம்மதா ரிசைன் பண்ணணும், மம்மதாவை அரெஸ்ட் பண்ணணுன்றது மாதிரி ஆச்சு இப்போ விஷயம். ஏன்னா மம்மதாவை அரெஸ்ட் பண்ணாமலும் மம்மதா மேலே ஆக்ஷன் எடுக்காமலும் இருந்தால் இது மற்ற மாநிலங்களுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் பகரும். மத்திய அரசுக்கு இந்த ஒன்றிய அரசினுடைய பலத்தை காட்டணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ பயங்கரமாக கல்கட்டாவில் பிரச்சனை எழுப்பிக்கிட்டு இருக்கு பிஜேபிக்காரர்கள். அந்த செஞ்ச நபரையும் அரெஸ்ட் பண்ணியாச்சு. புரியுதுங்களா? சரி, இப்போ நல்லா யோசிங்க. இப்போ தான் நான் கன்க்ளூஷனுக்குள்ள இந்த விஷயமா இருக்கிறேன். ஏன்னா வேறு விஷயம் பேச வேண்டியதாக இருக்குது, சிந்திக்கிறதுக்கு நான் பேசுகிறேன். இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த நிர்பயா கேஸ் இந்தியா ஒட்டுக்கு பேசும் பொருளாச்சு. இந்தியா ஒட்டுக்கு பேசும் பொருளாச்சு. பயங்கர பிரச்சனையாகி அப்புறம் அது நடந்து போராட்டம் பண்ணி மூணு பேரை கஷ்டப்பட்டு தூக்கில் போட்டு ஒருத்தனை தூக்கில் போடாமல் ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஒரு ஸ்திரீயை கற்பழித்த கேஸு, மூணு பேருக்கு தூக்கு. ஆசிய பில்கிஸ் பானுது நாலு பேரை கொலை செய்திருக்கு, நாலு அஞ்சோ பேரை கொலை செய்திருக்கு ஸ்திரீகளை, பதினோரு பேர் இன்வால்வ்மெண்ட். அதில் ஒரு ஸ்திரீ சத்து போன நினச்சி மீட்டு வந்தது. அந்த பதினோரு பேர் பிராமணர்கள் என்றதுனால அவங்க விடுதலை ஆக்கிட்டாங்க. இதுதாங்க விஷயம் பிரியமானவர்களே. நிர்பயா ஏன் பெருசாச்சு? நிர்பயா என்ற அந்த பெண் ஒரு பிராமண பெண். இப்போ புரியுதா நான் கன்க்ளூஷன் சொல்றேன்னு? நிர்பயா ஒரு பிராமண பெண். அதனால மீடியாக்களும் எல்லாம், ஏன்னா இந்த இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாம் அவங்க தானே, இது அப்படியே பெருசாக்கிட்டாங்க. நிர்பயாவோட உயிர் போலதான் ஒரு உயிர் பில்கிஸ் பானு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆனால் நிர்பயாவை ரேப் பண்ணவங்கள தூக்கில் போட்டாங்க மூணு பேர். நாலஞ்சு பேரை, நான் மன்னிக்கணும், ஏழு பேர் ஏழு பேர் ஸ்திரீகளை கொலை செய்து அதில் ஒருத்தி தப்பிச்சிட்டா பில்கிஸ் பானு. அந்த பதினோரு பேருக்கு தூக்கம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவங்கள விடுதலை பண்ணுறாங்க. Because அவர்கள் பிராமணர்கள், விடுதலை பெற்றாங்க. நிர்பயா ஒரு பிராமண பெண், மூணு பேருக்கு தூக்கு ஆயிடுச்சுங்களா? இதே நிர்பயாவை போலதான் ஒரு எட்டு வயசு அசிஃபா பானு, என்ன நடந்தது அவங்களுக்கு? எட்டு பிராமணர்கள், அதுல பூசாரிகளும் இருக்கிறாங்க, எம்எல்ஏ அரசியல் ஆட்களும் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு என்ன நடந்தது? உள்ள இருக்காங்களா? இல்லையே, வெளியில சுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா அது முஸ்லீம் பெண். ஸோ முஸ்லீம் பெண்ணுடைய வலி உங்களுக்கு தெரியாது, பிராமணனோட வலி தான் தெரியும். ஹிந்துக்களோட வலி தான் தெரியும்னு சொல்ல முடியாது. ஏன் தெரியுங்களா? அடுத்த விஷயம், அதாவது ஒரு தலித்து பெண் எம்எல்ஏயும் அவனுடைய சிப்பந்திகளோடு சேர்ந்து இந்த பெண்ணை ரேப் பண்ணாங்க. கம்ப்ளைண்ட் பண்ண போன அப்பாவை போலீஸ் ஸ்டேஷன் அடிச்சு கொல்றாங்க. அம்மாவையும் தாய்மாமனையும் ஆக்சிடென்ட்ல கொன்னுட்டாங்க. இந்த பெண்ணும் வக்கீலும் தப்பிச்சிட்டாங்க. அதுக்காக எந்த மகிழவும் வரல, ஆல் இந்தியாவில் எந்த பிரச்சனையும் நடக்கல, ஊடகங்கள் இதை பற்றி டிபேட் பண்ணலை. ஏன்னா அது ஒரு தலித்து பெண், ஹிந்து தான், ஒரு தலித்து பெண், இந்துக்களை உஷார். அதுல இருந்து ஒரு ஆறு ஏழு மாசத்துக்குள்ளதான் ஹத்ரால இந்தியாவில் நடந்த வன்கொடுமையில இந்த அளவுக்கு நடந்திருக்காது. ஏழு பிராமண வாலிபர்கள் சேர்ந்து, மறுபடியும் சொல்றேன், ஏன்னா அது அவ்வளோ ரத்தம் கொதிக்கிற விஷயம். ஒரு பதினாறு வயசு பெண்ணை நாக்கறுத்து முதுகெலும்பு முடிச்சு ஃபர்ஸ்ட் பாயில மன்முறை பண்ணிட்டாங்க. என்ன அவஸ்தையில் அவ இருப்பா? ஏழு பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை பலாத்காரம் பண்ணி அவளுடைய முதுகெலும்பை மூணா உடைக்கிறா. சத்த பாடி இல்லைங்க, உயிரோட பாடியை முதுகெலும்பை மூணா உடைக்கிறாங்க, நாக்க அறுக்கிறாங்க. இதுனா காட்டு மிராண்டி காலமா இது? அவளுடைய பெண் உறுப்புல கத்தியை போட்டு கி இஷ்டத்துக்கு கிழிச்சிட்டு விட்டாச்சு ரோட்ல. ஏதோ ஹாஸ்பிட்டலில் போனால் மூணாவது நாள் அவ இறந்துட்டா, பேர் எழுதி கொடுத்தாச்சு, இன்னார் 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 செஞ்சதுன்னு. ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. ஏன்னா சத்தது தலித்து பெண்ணு, ஹிந்துவா இருந்தாலும் ஒரு தலித்து, அதுக்காக யாருக்கும் வழி எடுக்கல. ரிப்போர்ட் பண்ண போனவன் ஒரு முஸ்லீம், அவனை போட்டு உள்ள தள்ளியாச்சு, ராஜதுரோக குற்றம் சொல்லிட்டு உள்ள போட்டாச்சு. இதெல்லாம் போட்டோம். ஒரு வருஷம் முன்னாடி மணிப்பூர்ல ஒரு குக்கீஸ்ல, அவங்க கிறிஸ்தவங்க, ஹஸ்பண்ட் மிலிட்ரியில, அந்த அம்மாவுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு நாற்பது வயசு இருக்கு இல்லையா, ஒரு குடும்பஸ்திரீ, அவ்வளோ வயசு இருக்குன்னு நினைக்கிறேன், இல்லை இல்லை முப்பத்தஞ்சு வயசு தெரியல. ரெண்டு ஸ்திரீகளை நிர்வாணமாக்கி நடத்தி கொண்டு போய், நிர்வாணமாக்கி ஒரு ரூமை செய்யலை, பப்ளிக்காக ரோட்ல நடத்தி கொண்டு போய் ஸ்திரீகளும் பிள்ளைகளும் பெரியவர்கள் எல்லாரும் காண் பார்த்து கொண்டிருக்க பட்டா பகல்ல சூரிய வெளிச்சத்தின் மத்தியில வாலிபர்கள் வாலிப இந்த பலாத்காரம் பண்ணாங்க. அவங்க மேல எந்த கேஸும் ஆக்ஷனும் எடுக்கல. அந்த சீஃப் மினிஸ்டர் இன்னைக்கும் ஆளுகிறார், பைரவ் சிங். அவர் ரிசைன் பண்ண வேண்டாம், சட்டம் ஒழுங்கு நன்றாக இருக்கு. ஏன்னா அங்க அனுபவித்தது யாரு? குக்கீஸ்.
கிறிஸ்துவர்கள், ஆசிப் பானு, பில்கிஸ் பானு இஸ்லாமியர்கள். ஹத்ரால் நடந்த ரெண்டு விஷயம், ரெண்டும் தலித்துகள், யாருக்கும் வலிக்கல. அங்கு சட்டம் ஒழுங்கு நன்றாக இருக்கு. அதே ஆட்சி அதே சீஃப் மினிஸ்டர் மறுபடியும் அழகு செஞ்சுட்டு இருப்பார். இங்க ஒரு பிராமண பெண் ரேப் பண்ணி சத்த உடனே வலிக்குது. டெல்லியில ஒரு நிர்பயா வலிச்சது, மூணு பேருக்கு தூக்கு. இப்போ இங்க கல்கட்டா நடந்தது, ஆனா செஞ்சவனும் ஒரு பிராமணன், அதனால அவனுக்கு தூக்கு இருக்காது. பாருங்க, இந்த கேஸ் அப்படியே பெருசாய் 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 பெருசா எரிஞ்சு எரிஞ்சு அப்படியே அவர் ஆறு மாசத்துல வெளியில நடப்பான். அதை பத்தி எந்த ஊடகங்களும் பேச மாட்டாங்க. புரியுதுங்களா பிரியமானவர்களே? நான் அந்த பிராமண பெண் சத்தத்துக்கு சந்தோஷப்படலை. அந்த குடும்பத்துக்கு இருக்கிற துக்கம் நாம் நாமளும் அவங்களோட தான் இருக்கிறோம். யார் செஞ்சாலும் தவறு தவறு தான். நான் சொல்ல வருகிறது என்னவென்றால், இன்றைக்கும் மனுஸ்மிருதி மனு நீதி தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. இந்த நாட்டில் சட்டம் நடக்கிறேன் நடக்குது என்று நான் சொல்கிறேன். ஏனென்றால் ரேப்பு செய்யப்பட்ட பெண், அது பிராமண பிராமணச்சியா இருந்தாலும் சரி, தலிதா இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவர்களா இருந்தாலும் சரி, வலி ஒண்ணுதான், அபமானம் ஒண்ணுதான், எல்லாம் ஒன்றுதான். அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்குள்ள வலி சங்கடம் எல்லாம் ஒன்றுதான். ஏன் பிராமணருக்கு பட்ட மட்டும் வலிக்குது? ஏனால் இது இந்த நாட்டினுடைய மனுஸ்மிருதியில் இருக்கின்ற விஷயம்தான். இங்குத்தி கலெக்டர்கள், இங்குத்தி ஜட்ஜஸ் எல்லாம் பாருங்க. பப்ளிக் சர்வன்ஸ் எடுத்தீங்கன்னா நூ தொண்ணூறு சதவீதம் பிராமணன் தான். ஜட்ஜிகளை எடுத்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டும் பிராமணன் தான். ஏதோ தப்பி தவறி கர்நாடகத்தில் ஒரு கர்நாடக ஜஸ்டிஸ் ஒருத்தர் இருந்தார், தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர். அவருக்கு அவர் ஏதோ ஒரு விஷயம் சொன்னார், பேர் திடீர்னு ஞாபகம் வரல. அவரை ஜெயிலில் போட்ட, இதில் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் போட்டாங்க, தலை சரியில்லைன்னு. என்ன சொன்னார்? ஜுடிஷியரியில் பலவிதமான பட்சபாதங்கள் நடக்குது, ஜாதி வித்தியாசம் நடக்குதுன்னு சொன்ன உடனே அவரை தூக்கி இவருக்கு தலை சரியில்லைன்னு சொல்லிட்டு உள்ளே போட்டாங்க. ஏன்னா இருக்கிறதெல்லாம் பிராமணர்கள். எந்த துறை எடுத்து பாருங்க, ஹை லெவலில் இருக்கிறது பிராமணர்கள். ராகுல் காந்தி என்ன சொன்னார்? நூத்தி நாற்பது கோடி ஜனங்களுடைய பொருளாதாரத்தை கையாளக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட் இல்ல இருக்கிறது யாரு? இருபது பிராமணர்கள். ஒரு எஸ்சி இருக்கா, ஒரு எஸ்டி இருக்கா, எவனாவது ஒருத்தர் இருக்கிறானா? ஓபிசி, எம்பிசி, பிசி ஒருத்தனும் கிடையாது. இருபதும் பிராமணர்கள். அதான் ராகுல் காந்தி சொன்னார். இப்போ இந்த புதிய பட்ஜெட் செஷன், புரியுதுங்களா? அதில் அவர் சொன்னார், இதுதான் இந்தியாவுடைய கதி, நிலைமை இதுதான். இது போகட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொரோனா டைமில் கொல்லத்தில் இருக்கின்ற வெங்கட்ராமன் என்ற ஐஏஎஸ் ஆஃபீஸர், கலெக்டர், அவர் இரவு பத்து பத்தரை மணிக்கு ஒரு இஸ்லாமிய வாலிப பெண்ணுடன் சல்லாபமாக உட்கார்ந்து ஒரு பார்க்கில் இருட்டு, யாருமே இல்லாத நேரத்தில் நல்லா தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறார். அது ஒரு ரிப்போர்ட்டர் பார்க்குறார். அவர் பார்த்து அதை என்ன பண்ணுறார், அப்படியே வீடு எடுக்கிறார். வீடு எடுத்து முடிச்சு கிளம்பும் வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தாச்சு, ஐயோ நம்மளை யாரும் எடுத்துட்டான்னு சொல்லி அவனை ஃபாலோ பண்ணுறார். இவர் போதையில் பிஎம்டபிள்யூ காரில் ஃபுல் ஸ்பீடில் போகிறார்.
சித்திக்கு சித்திக் காப்பன் இல்லை, இது இன்னொருத்தர், இவர் இஸ்லாமியர் தான். அவர் பைக்கு பார்க் பண்ணி வீட்டு கேட்டுக்குள்ளே ஓடி போகிறதுக்குள்ளே செவுத்துல வச்சு காரோட சேர்த்து அடித்து ஸ்பாட்டில் கொலை பண்ணியாச்சு வெங்கட்ராமன். புரியுதுங்களா? அவருக்கு குடித்திருக்கிறாரா இல்லைன்ற டெஸ்ட் எப்போ எடுத்தாங்கன்னா, இது இரவு பதினோரு மணிக்கு நடக்குது. அடுத்த நாள் விட்டு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திங்கக்கிழமை அப்படி என்றால் செவ்வாய்க்கிழமை எல்லாம் விட்டு புதன்கிழமை காலையில் பிளட்டு செக் பண்ணுறாங்க, அவர் குடிச்சிட்டு இருந்தாரா இல்லையான்னு. பார்த்தா அவர் குடிக்கவே இல்லை. எப்படி முப்பத்தாறு மணி நேரத்துக்கு அப்புறம் செக் பண்ணிட்டு குடிக்கவே இல்லையா? இதுதான் போலீஸ். அது கேரளாவாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், எங்கேயா இருக்கட்டும், கொஞ்சம் பேச வேண்டியது பிரியமானவர்களை. மன ஒருத்தர் நான் பேசுகிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் நீளமாக இருக்கும், பொறுத்து பாருங்க, புரியுதுங்களா? அப்படி சொல்லி கடைசியில் பயங்கர போராட்டம், ப்ரெஸ் கிளப் போராட்டம் எல்லாம் பண்ணாங்க. ஒன்றும் நடக்காது, ஒன்றும் நடக்காது. ஏன்னா ஆளுகை ஜட்ஜிங்க எல்லாம் அந்த பார்ப்பனம் தான். கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, ஃபுட்டேஜில் கேமரா சிசிடிவி பாருன்னு சொன்னால் சிசிடிவி ஒர்க் இல்லை, ஒர்க் ஆகாது, கிடைக்கலன்றாங்க. கடைசியில் நான் இழுக்கலை. ஆக இந்த கேஸ் நடந்து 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 இப்போ மறுபடியும் அவர் மலப்புரத்தில் ஐஏஎஸ் ஆஃபீஸராக வந்தாச்சு. அவர் ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள மலப்புரத்தில் கலெக்டராக வந்துட்டார். உடனே மலப்புரத்து இஸ்லாமியர்கள் ஒரு இஸ்லாமிய கொண்டவொடனே எங்க இடத்துல கலெக்டரா போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணோன்னா மறுபடியும் கொல்லத்தில் இருக்கிறார் அவர். வெங்கட்ராமன் பிராமணன் கொலை செஞ்சால் வெளியில வருவான், ஸ்பாட் அவுட்டு. கடைசியில் என்ன சொல்லிட்டாங்க, இந்த பொண்ணு தான் வண்டி ஓட்டுனது, அவ பயத்தில் ஓட்டுனா வண்டி, அதனால் பிரேக் ஃபெயிலியர் ஆகி போய் கண்ட்ரோலுக்கு தவறி கரெக்டாக அவன் மேலே போய் மோதணுமா? அப்போ யாருக்காக இவங்க? இந்த அரசும் ஜட்ஜும் சட்டமும் யாருக்காக? பார்ப்பனனுக்காக. கிறிஸ்தவனுக்கும் இஸ்லாமியருக்கும் தலித்துக்கும் அல்ல, ஹிந்துக்களுக்கு அல்ல, பார்ப்பனனுக்காக மட்டும். பிரியமானவர்கள், இப்படி பேசிக்கொண்டே போகலாம். இதெல்லாம் இப்போ சமீப காலத்தில் நடந்த விஷயங்கள் தான், புரியுதுங்களா? இப்போ இதுல நீதி கிடைச்சது யாருக்கு? டூ தௌசண்ட் லெவன் நிர்பயாக்கு, பிராமண பெண். இப்போ நீதி கிடைக்கணும் கிடைக்கணும்னு போராடுகிறது யாருக்கு? ஒரு டாக்டர், கல்கட்டால இருக்கிற ஒரு டாக்டர், ஒரு பிராமண பெண். நான் அது சரின்னு சொல்ல வரல, அவர் ரேப் பண்ணி கொலை சரி, இதெல்லாம் என்னுடைய பாயிண்ட் இல்லை. பிராமணர்களுக்கு பெற்றால் மட்டும் வலிக்கும், பிராமணர்கள் செய்த கொலை கண்ணுக்கு தெரியாது. ஐஏஎஸ் ஆஃபீஸர் கலெக்டர் வெங்கட்ராமனை குறித்து நான் பேசுகிறேன். இந்த கல்கட்டால நடந்த விஷயம் இதெல்லாம் பாருங்க. பிராமணர்கள் கொலை செய்து விடுதலை ஆகிறாங்க, ரேப் அண்ட் மர்டர் இருந்தால் விடுதலை ஆகிறாங்க. ஒரு பிராமணன் டைரக்டா ஸ்பாட்ல கொலை செஞ்சால் அவன் ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வெளியில ஆகுறான். ஒரு பிராமண பெண் நிர்பயா சத்த உடனே இந்தியாவுக்கு வலிச்சிடுச்சு. கல்கட்டால ஒரு பிராமண பெண் சத்த உடனே இப்போ டிஎம்சி இருக்கின்ற சீஃப் மினிஸ்டர் ரிசைன் பண்ணணும், அவங்கள அரெஸ்ட் பண்ணணும். ஏன்னா அவங்கள சொன்னாங்க செய்யணும், அரெஸ்ட் பண்ணணும், அவங்க ஆக்ஷன் எடுக்கல. அவர் வந்து அந்த டாக்டர் டிரான்ஸ்ஃபர் தான் பண்ணாங்க, அது பண்ணல, அவங்க அவர் அரெஸ்ட் ஆகிடுச்சு, அது வேற விஷயம். இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க.
பைரவ் சிங் அங்கே மணிப்பூர்ல இன்னும் ஆளுகை செஞ்சிருக்கிறார். இவ் ரெண்டு வருஷம் வன்முறை நடந்துட்டு இருக்கு, அங்கு சட்டம் ஒழுங்கு நல்லா போயிட்டு இருக்குல்ல. அப்படி என்றால் இந்த ஆளுகை செய்வது யார்? பார்ப்பனர்கள். அப்புறம் நமக்கு தான் எலெக்ஷன் இருக்கே ஐயான்னு கேட்கலாம். நீங்கள் எலெக்ஷன் இருக்க பிரதர் இல்லை பாஸ்டர் என்ன வேணா கூப்பிடுங்க, எனக்கு என்ன இல்லை அதான் இருக்கடான்னு கூட சொல்லுங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் என்ன பிரயோஜனம்? நீங்கள் அந்த எலெக்ஷன்ல நீங்களும் நானும் ஓட்டு போடுறதோட நம்ம விஷயம் முடிஞ்சிடுச்சு. அவங்க கையில தான், பிராமணன் கையில தான் ஆளுகை இருக்கு. இதுல இருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் ரெண்டே வழி. ஒன்று, இந்த மனுஸ்மிருதி புத்தகத்தை இந்தியாவில் இருக்கின்ற எல்லா புத்தகத்தையும் சேர்த்து ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு வந்து கொளுத்தணும். அன்னைக்கு அம்பேத்கர் கொளுத்தினார், அப்புறம் திருமா கொளுத்தினார்ன்றது போல கொளுத்த சொன்னார்ன்றது போல கொளுத்தினாருன்னு தெரியல, நான் சொல்றது கொளுத்தணும். ரெண்டாவது, பொதுமக்கள் புரட்சி கொண்டு வரணும் இந்த நாட்டில். அப்பதான் அந்த பார்ப்பனியம் என்ற கொடுமை கிட்ட இருந்து, கொடுங்கோல் ஆட்சி கிட்ட நம்ம விடுதலை பெற முடியும். எல்லாருக்கும் சமநீதி கிடைக்கின்றோம். நான் நிர்பயாக்கு நீதி கிடைக்க கிடைச்சது ஜாஸ்தி இதுன்னு சொல்ல வரல. நிர்பயாக்கு கிடைச்ச நீதி பில்கிஸ் பானுக்கும் கிடைக்கட்டும், ஆசிஃப் பானுக்கும் கிடைக்கட்டும், ஹத்ரால கொலை செய்யப்பட்ட அந்த பெண்ணுக்குனுடைய இவங்களுக்கும் விக்டி அக்யூஸ்டுக்கும் கிடைக்கட்டும். வருஷக்கணக்காக ஓடி ஆடுறாள் ஒரு இன்னொரு தலித் பெண் யூபியில வக்கீலோட தாய் சத்தாச்சு, தாய் மாமன் சத்தாச்சு, அப்பா சத்தாச்சு, கொலை செய்யப்பட்டது. அவங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டாமா? அதுக்கெல்லாம் இந்த மகிழா கிகளா எல்லாம் வராதா? இப்ப பாருங்க கல்கட்டால கடைசியா, ஏன்னா அது ஒரு பிராமண பெண். அப்ப ஊடகங்கள், ஆனா ஊடகத்துல மேல இருக்கிறதெல்லாம் அவங்க தான், சட்டம் ஒழுங்கு அவங்க தான். எந்த சீஃப் மினிஸ்டர் எந்த ஆட்சி ஆண்டாலும் பிரைவேட் செக்ரட்டரி எல்லாம் அவன் தான், எல்லாம் அவாளுங்க தான். அப்ப இப்படிதான் நடக்கும். இதுக்கு ஒரு பதில் கிடைக்க வேண்டும் என்றால், இதுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்றால், எப்படி பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து நாம் வெளியில வரும்படிக்கு சுதந்திர போராட்டம் பண்ணோமோ அதே போல பார்ப்பனிய கொடுங்கோல் ஆட்சி இங்க நடந்துட்டு இருக்கு. அது காங்கிரஸ் ஆண்டாலும் அப்படிதான், பிஜேபி ஆண்டாலும் அதுதான், எல்லா அரசியல்வாதிகள் தான். புரியுதுங்களா? இந்த பார்ப்பன ஆட்சியிலிருந்து இந்த சட்டத்தெல்லாம் இப்போ இந்த பிஎஸ்ஐ கொண்ட பிஎன்எஸ் கொண்டு வந்திருக்கு, பாரதிய நியாய, நான் இப்போதான் நியாய சன்ஹிதா பிஎன்எஸ், இப்போதான் எனக்கு அதில் ஒரே ஒரு பாயிண்ட் கிடைச்சு. நான் ஏற்கனவே இதில் பற்றி போட்டிருக்கிறேன், ஒரே ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு. அந்த பாயிண்டை பற்றி வருகின்ற நாட்களில் நான் போடுகிறேன் பிரியமானவர்களே. அது இன்னும் கொஞ்சம் டீப்பா, விஜய் பத்து நிமிஷம் தான், பட் அந்த பத்து நிமிஷம் அந்த சட்டத்தை இது பண்ணி எழுதி சொல்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், போடுகிறேன். இது இந்த ஆதங்கம், இந்த சிந்தனை எனக்குள்ளே இருக்கிறது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்க உங்களும் நீங்களும் பத்து போட்டு சொல்லுங்கள், நடக்கிற விஷயத்தை பாருங்க, புரியுதுங்களா? ஏன் இவங்களுக்கு பட்டா மட்டும் வலிக்குது, இவங்களுக்கு மட்டும் தனி சட்டம் தனி நீதி? கிறிஸ்துவர்களுக்கும் தலிதுகளுக்கும், அவங்களும் இந்துக்கள் தானே தலிது, சரி கிறிஸ்தவர்கள் வேற மதம்னு சொல்றேன், தலிதுகள் இந்துக்கள் தானே.
இஸ்லாமியர்களுக்கும் ஏன் இந்த நாட்டில் கிடையாது? இதற்கு தான் முக்கியமாக இந்த பதிவை நான் போடுகிறேன். பிறகு இன்னொரு விஷயத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன், இஸ்ரேலுடைய விஷயத்தை. இஸ்ரேல் எல்லாரும் இந்த இஸ்லாமியர்களுக்கு இஸ்ரேல் ஆ ஊன்னு சொல்லிட்டு இப்போ இங்கே அங்கங்கே போராட்டம் பண்ணுறாங்கல்ல. மறுபடியும் நான் சொல்கிறேன், இந்தியாவில் இருக்கின்ற இஸ்லாமியர்களும் இங்கே இருக்கின்ற பாலிட்டிக்ஸும் வித்தியாசம். ஆனால் இந்தியாவுக்கு வெளியில் இருக்கின்ற இஸ்லாமியர்கள் வேறு. அவர்கள் கிறிஸ்துவர்களுக்கும் மற்ற மதஸ்தர்களுக்கும் அவர்கள் சத்துருக்கள். இந்தியாவில் விஷயம் வேறு. அதை வைத்து இந்தியன் இஸ்லாமியர்கள் நம்ம கணக்கு போடக்கூடாது. திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், இந்தியாவில் இஸ்லாமியர்கள் நம் சகோதரர்களை போல தான் ஒன்றுடன் நாம் இருக்க வேண்டும். ரெண்டும் சிறுபான்மையாளர்கள். ஆனால் வெளியில் இருக்க இஸ்லாமியர்கள் அப்படி அல்ல, அவர்கள் சத்துருக்களாக இருக்கிறார்கள். ஐஎஸ்ஐஎல், ஐஎஸ்ஐ, ஐஎஸ்ஐஎஸ் எல்லாம் அப்படி தான் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக இயங்கிட்டு இருக்காங்க. அங்கே மற்ற எத்தனையோ டெரரிஸ்ட் குரூப் எல்லாம் இஸ்லாமியர்கள் தான். எங்கேயாவது கிறிஸ்டின் டெரரிஸ்ட் குரூப்பை நீங்கள் பார்க்க முடியுமா? சரி, இப்போ நான் ஏன் அந்த விஷயம் சொன்னேன் அப்படி என்றால், இப்போ டனல்ல இருந்து ஒருத்தரை அப்சல் காத் அப்சல் காதின்ற ஒருத்தரை டனல்ல இருந்து கிடச்சிருக்கு. அவர் வந்து அந்த அக்டோபர் ஏழாம் தேதி போன வருஷம் இந்த ஹமாஸால் இஸ்ரேல் கடத்தப்பட்ட பிடியப்பட்ட பிணையாளிகளில் பிணைய கைதிகளில் ஒருவர். அவர் உயிருடன் கிடச்சாச்சு. பத்து நாள் அவருக்கு சாப்பாடு கிடைக்கல, குற்றுயிராக இருந்தார். ஆனால் தப்பிச்சுட்டு கொண்டு போனால் பய மேலெல்லாம் பயங்கர அடி எல்லாம் இருக்குது. இப்போ ரெண்டு விஷயம் இதில் நம்ம பார்க்கணும். ஒன்று, இவர் சொன்ன தகவலின்படி அவர்கள் என்ன செய்கிறார்கள், இந்த பிணைய கைதை கொண்டு போன இஸ்ரேல் அந்த சிட்டிசன்ஸில் இருக்கின்ற ஸ்திரீகளை, வாலிப பெண்கள் எல்லாம் அப்பப்போ அப்பப்போ வந்து அவங்க பலாத்காரம் பண்ணுவாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, இல்லை கொலை செய்வாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. புரியுதுங்களா? அது நடக்குது. கண் முன்னாடி மற்றவர்களை அடித்து கொலை செய்கிறாங்க, அடிக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ரெண்டு மூணு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு முறை ரெண்டு ஸ்லைஸ் ப்ரெட்டு கொடுப்பாங்க. இதுதான் நடந்துகிட்ருக்க விஷயம். இவர் வெளியில் வந்து சொல்கிறார், இவர் மேலெல்லாம் காயங்கள், இது நடந்துகிட்ருக்கு. இவர் யார்? இவர் ஒரு யகூதனா? அது ரெண்டாவது விஷயம். முதல் விஷயம் அங்கே நடத்தப்பட்டது. ரெண்டாவது விஷயம், இந்த அப்சல் காதிம் என்றவர் யகூதன் அல்ல, இவர் ஒரு பெடூவியன் இஸ்லாம், இஸ்லாம் மதத்தை சேர்ந்த பட் பெடூவியன், புரியுதுங்களா? ஆனால் இஸ்ரேல் பிரஜை, இஸ்ரேலினுடைய குடிமகன், சிட்டிசன். அப்போ இஸ்ரேல் ஜனங்களுக்கு விட்டு விடலாம்ல, அவர் பெடூவியன் தானே, விட்டு விடலாம்ல, விட்டு விடலை. இதுதாங்க இஸ்ரேல். இஸ்லாமியர்கள் சொல்றாங்களா இஸ்லாம் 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 எதிர்க்கிறாங்க? இல்லை, தங்களுடைய நாட்டு சிறு குடிமகனாக இருந்தால், அவன் இஸ்லாமியனாக இருக்கட்டும், கிறிஸ்தவனாக இருக்கட்டும், அவன் நாஸ்திகனாக இருக்கட்டும், இல்லை யகூதனாக இருக்கட்டும், எல்லாவர்களையும் ஒன்றாக பார்க்கின்ற அரசு அதுதான் உண்மையான ஜனா ஜனநாயகம் இஸ்ரேலில் இருக்கிறது. அவங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்து கொடுத்து அவங்ககிட்ட இருந்து நல்ல இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி யாஹ்யா சின்வருக்கு பிடிக்க வேண்டிய அடுத்த ஸ்டெப்புக்குள்ளே இஸ்ரேல் போயிட்டுருக்கு பிரியமானவர்களே. அதை ஆகையினால் இந்த ஊடகங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையான இஸ்ரேல். இப்போ இஸ்ரேலுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்கிறானே இந்த யாஹ்யா சின்வர், இவன் ஆயுள் கைதியாக உள்ள இருந்தவன் இஸ்ரேல் ஜெயிலில் ரெண்டாயிரத்தி அஞ்சில் விடுவிக்கப்படுகிறான். இவன் கேன்சர் பேஷண்ட் ஜெயிலில் இருக்கும் பொழுது சாக வேண்டியவன், ஒரு ஒரு இஸ்லாமியன் தீவிரவாதியில் அரெஸ்ட் பண்ணப்பட்டவன் ஜெயிலில் இருக்கிறான். ஆனாலும் அந்த இஸ்ரேலினுடைய கிருபையினால தான் அவன் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறான். ஏன்னா அவங்களுடைய அந்த ஹை டெக்னாலஜியான அந்த மெடிசன் மெடிக்கல் டெக்னாலஜியில் அவனுடைய அந்த கேன்சர்லேருந்து அவன் விடுதலை செய்து அவனுடைய அவன் உடம்புல இருக்கிற ரத்தம் யகூத ரத்தம் தான், ரத்தத்தை ஏற்றி வேண்டியதெல்லாம் பண்ணி அதிலிருந்து டோட்டல் கேன்சர்லேருந்து விடுதலையாகி ஜெயிலில் இருக்கும்பொழுது அவனை வேணும் வேணும்னு சொல்லிட்டு கில்லியட் ஷாலட் என்ற அந்த ஒரு சோல்ஜரை விடுதலை பண்ணுறதுக்கு இவனை விட்டு கொடுக்கணும்னு சொல்லி விட்டு கொடுத்த பிறகுதான் இவன் அதே இஸ்ரேலுக்கு எதிர்த்து நின்றான், நிற்கிறான். அதான் இஸ்லாமிய குரானுடைய புத்தி. மனுஸ்மிருதியை போல் இருக்க வேண்டிய இன்னொரு புத்தகம் தான் குரான். குரான்லேருந்து நமக்கு எந்த நல் நன்மையும் கிடைக்காது வாசிச்சா. இஸ்லாமியர்களான ஒரு நீங்கள் பார்த்து ஒரு உங்களுக்கு கோபம் வரலாம், ஆனால் மனசாட்சின்னு சொல்லுங்கள், குரான்லேருந்து என்ன ஒரு நல்ல உபதேசத்தை நீங்கள் உலகம் சொல்லா சொல்லாத தெரியாத நல்ல விஷயத்தை உபதேசத்தை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள் சொல்லுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், இந்தியாவில் இஸ்லாமியர்கள் அப்படி அல்ல, அது டிஃப்ரெண்ட். ஏன்னா இங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் நம் நாட்டு மண்ணுக்கு என்ற ஒரு பற்று இருக்குது. ஆனால் இந்தியாவுக்கு வெளியில் இஸ்லாமியர்களுக்கு அந்த பற்று இல்லை, அதான் சொல்ல வரேன். ஆனால் இங்கேயும் சில இடங்களில் அது குறைந்து கொண்டு வருகிறது, இல்லைன்னு சொல்ல வரல. இருந்தாலும் நாம் ஒன்றாக இருக்க வேண்டிய மக்கள் நாம். ஆக பிரியமானவர்களை சிந்தியுங்க ரெண்டு விஷயத்தை. இது ஒரு ஜனநாயக ஜனநாயக நாடு, இஸ்ரேல் ஒரு ஜனநாயக நாடு. இது இந்துக்களுக்குன்னு இருக்கின்ற அரசுன்னு சொல்றாங்க. ஆனால் இந்துக்கள் இவங்க சொல்லுகிறது பிராமணர்களை மட்டும்தான், மற்றவங்க யாரும் இந்துக்கள் இல்லை, மற்றவங்க யாருக்கும் நீதி கிடையாது. அதான் ஹத்ரால் நடந்த அந்த ரெண்டு பெண் பிள்ளைகளுடைய விஷயம் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். பில்கிஸ் பானு, ஆசிஃபா பானு, குக்கீஸ் மணிப்பூரில் நடந்தது. ஆனால் கிடைச்சது நிர்பயா என்ற ஒரு பிராமண பெண்ணுக்கு நீதி. அப்புறம் நீதிக்காக போராடுகிறது கல்கட்டாவில் இருக்கிற ஒரு பிராமண பெண். ஆனால் இஸ்ரேல் அந்த வித்தியாசம் இல்லை. நீ பெடுவன் முஸ்லீமாக இருந்தாலும் நீ எங்களுடைய குடிமகனாக இருந்தால் சம உரிமை, அவனுக்கு அவனுக்காக தான் பாடுபட்டு அவனை தப்பிச்சு இப்போ அவனுக்கு வேண்டிய எல்லா நன்மையும் செய்கிறார்கள். சிந்தியுங்க பிரியமானவர்களே, நாம் என்ன செய்ய வேண்டும் இந்த ஜனங்களுக்காக? கடைசியாக நான் சொல்லுகிறேன் பிரியமானவர்களே, இதெல்லாம் இந்த கடைசி நாட்களில் எப்படி நடக்கும்? உண்மையை பொய்யாகவும் பொய்யை உண்மையாகவும் பேசுவார்கள். அது வெளிப்பாடு புத்தகத்தில் இருக்கு இல்லையா? இன்னும் நீதி செய்கிற நீதி செய்யட்டும்.
பாவம் செய்கிறவன் பாவம் செய்யட்டும். பிரியமானவர்கள், அந்த காலம் நிறைவேறுகிறது. இயேசு கிறிஸ்துவானவர் மெய்யான தேவாதி தேவன் பூமியில் மனிதனாக வந்தவர். அவரை நீ ஏற்றுக்கொண்டு அவருக்காக நீ ஜீவிக்குமானால் அவருடைய வருகை நேரத்தில் நீ எடுத்துக்கொள்ளப்படுவாய். உலகத்தில் மகோபதிரவம் நடக்கும், ஆனால் உனக்கு அது பாதிக்காது. இல்லாவிட்டால் ரெண்டாவது மரணம் நரக வாழ்க்கைகள் நீ போவாய். எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அங்கீகரிக்க வேண்டும்? சிந்தியுங்க, செயல்படுங்க. கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. மறுபடியும் இன்னொரு காணொளி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.